நாம் தமிழர் கட்சி மேல எனக்கு ஒரு சந்தேகம் இருக்கிறதுக்கு காரணமே அதுதான். என் பிள்ளைகளை பள்ளிக்கூடத்துல சேர்க்கலைங்கிறீங்க, உன் பிள்ளை எங்க படிக்கிறதுன்னு தெரியும், எங்க இருந்து காசு வரும்? மூணு லட்ச ரூபா வாடகை கொடுக்குற வீட்டில் இருக்கிறீங்க, கிளி வளர்க்குறீங்க, புறா வளர்க்குறீங்க, ஏறினா காரு இறங்கினா காரு, இவ்வளவும் எப்படி நடக்குது? இதுல விஜயலட்சுமி வேற இடையில செட்டில் பண்ணிருக்கீங்க, எங்க இருந்து காசு வரும் உங்களுக்குலாம்?
சார் சார் ஆளுங்கட்சி சார் ஆளுங்க ஆளுங்கட்சி தான் சார் யோசிக்க முடியும்.
சசிகலா எங்க இருந்து வந்தாங்க? சசிகலா எங்க இருந்து வந்தார்கள்? சசிகலா எங்க இருந்து வந்தார்கள்?
சார் ஆளுங்கட்சி தான் சார் யோசிக்க முடியும்.
இவ்வளவு கேள்வி கேட்கறீங்க, நான் பதில் சொல்றேன்ல. இது திட்டமிட்டு ஜெயலலிதா தான் அவங்கள vijayakanth அழிச்சது ஒழிய திமுக என்ன அழிச்சது? வாரிசு அரசியல் அழிப்புன்னு சொல்றதெல்லாம் முட்டாள்தனமான பேச்சு. பைத்தியக்காரன் எவனாவது பேசிட்டு இருப்பான், அதை போய் கேட்கலாம் வேண்டாம். வாரிசை ஒழிச்சிருவோம், வாரிசு அரசியல் ஒழிக்க முடியுமா? கல்யாணமே பண்ணாத, புள்ள பத்துக்காத. மன்னர் ஆட்சி அவ்வளவுதான், முடியாச்சு.
அப்படிதானே நீங்க அப்படிதானே சொல்லுட்டு போறது அப்படி முடிசூடா மன்னர் அவ்வளவுதானே.
முடிசூடா மன்னர்கள். இப்ப என்ன உங்களுக்கு என்ன உங்களுக்கு கூவாத்தூர்ல போய் குட்டிக்காரன் நடிக்க சொல்றீங்களா திமுகவை?
வடிவேலு அங்க கூட்டு வந்து ஒரு மேடையில நிக்க வச்சுக்கிட்டு அவனை குடிகாரன்னு முத முதல்ல ஊடகத்துறையில வெளிப்படுத்தினது, மேடையில அசிங்கப்படுத்துறது, அவமானப்படுத்துறது திமுக. இதை இல்ல உங்களால மறுக்க முடியும். இதுக்கப்புறம் தமிழ்நாட்டுல ஒரு தலைவருக்கு இத மாதிரியான ஒரு கூட்டம் வருமா அப்படின்றது ஒரு மிகப்பெரிய கேள்வி. ஏன்னா
வருமாங்கிறதெல்லாம் இல்ல, இது வரைக்கும் வரவும் இல்லைன்னு நான் சொல்லுவேன்.
இல்ல, ஏன்னா
ஒருத்தன் புதுசா வர்றான் அப்படின்னா அவன் வரவே கூடாது, அவன் தோத்தே போயிடுவான், பாலா போயிடுவான்ங்கிறது என்னோட தாட்டு கிடையாது. மக்கள் ஏத்துக்கிட்டா மக்கள் மன்றம்னு ஒண்ணு இருக்கு, அங்க உங்களை ஏத்துக்கிட்டா நீங்க நான் யாரா இருந்தானே.
எந்த திமுக ஆக்சுவலா வந்து திருப்பதி
கேட்ட கேள்வி என்னன்னா, தே vijayakanth அளவு வீழ்ச்சிக்கு போனதுக்கு காரணம் பிரேமலதாவும் ஆஹ் மச்சானுமான்னு கேட்டீங்க.
ஆமா
அதுல இருந்து இவ்வளவு தூரம் நீங்க வாய் கொடுக்க கொடுக்க சைட்ல போக ஆரம்பிச்சிட்டு. நேரடியா சொல்றேன், எம்ஜிஆர் அவர்கள் கொடைவள்ளலா இருந்தார் என்றால் உண்மை, கொடைவள்ளல் தான். வி என் ஜானகி கொடைவள்ளலா வச்சிருந்தாங்க. எம்ஜிஆர் என்ன இருந்து கொடுக்கறதுக்கு? இன்னைக்கு கட்சி ஆபீஸ் இருக்குல்ல அவ்வை சண்முகம் சாலையில, அது வி என் ஜானகியோட நகை. பார்க்கக்குள்ள நகையா தான் உங்களுக்கு தெரியணும். உன்னை சட்டை போட்டுட்டு பூட்டாங்கன்னா அப்படி தெரியக்கூடாது, வெறும் ஜொல்லாதான் பார்க்கணும். நீங்க அவங்க கொடுத்தாங்க வாங்கினாரு. ராமாவர தோட்டம் எல்லாமே அவங்க காசு. அவங்க எம்ஜிஆரை கொடைவள்ளலாவே வச்சிருந்தாங்க. உண்மை அதுதான். அவங்க ரொம்ப தாராள மனசு, அவங்க உழைச்ச கம்பாரிச்ச காசு இது எல்லாமே. எம்ஜிஆர் ஒண்ணும் கிடையாது, எம்ஜிஆர் காசு கிடையாது ஒண்ணு. அடுத்து vijayakanth அவர்கள் ஒரு மேரிட் ஆர் அன்மேரிட்,
சார் ஒரு டைம் கூட ஆகல.
ஒரு டைம் கூட ஆகல. பாருங்க நகைச்சுவைங்கிறதுல, அதாவது நம்ம வீட்டுல இருக்க இல்லத்தரசி, ஏங்க உங்க ஃப்ரெண்டுக்கு டிவி வாங்கி கொடுக்குறீங்க, ஏன் அவனுக்கு சாப்பாடு வாங்கி கொடுக்குறீங்க, ஏன் அவனுக்கு செலவு காசு கொடுக்குறீங்க, நம்ம எது கண்ட பேருக்கு சோறு போடணும் அப்படின்லாம் கேட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, உங்களால அந்த கர்ண மனப்பான்மைக்கு வரவே முடியாது.
வரவே முடியாது. ஏன்னா வீட்டுல உங்களுக்கு தொல்லை இருந்துன்னு வைங்களேன்.
கண்டிப்பா
ஏன்னா சம்ப ஒரு படத்துக்கு என்ன சம்பளம் வாங்குறீங்கிறது எல்லாருக்கும் தெரியும். அப்ப அந்த காசு வருது, எதுக்கு நீங்க கல்யாண மண்டபத்தை சோறு போடணும், தேவையில்லையே, நம்மளும் மண்டபத்தை வாடகை கூட்டு சம்பாதிப்போமே அப்படின்னு அவங்க சொல்லியிருந்தா இவரால் செயல்பட்டிருக்கவே முடியாது விஜயகாந்தால.
கண்டிப்பா
அவங்கள்ட்ட அந்த தாராள மனப்பான்மை வருது. ஒரே ஒரு சின்னதா சொல்றேன், கோவிட் செகண்ட் வேவ் பயங்கரமா போச்சு, புதைக்க இடம் இல்லை, பெத்த புள்ளைய அப்பன் தொடல, அப்பனை புள்ள தொடல, கட்டின பொண்டாட்டியை தொடல, இப்படி ஒரு துர்ப்பாக்கியமான நிலைமையில இருந்தோம். அப்படி இருக்கிறப்ப புதைக்க எங்கேயுமே இடம் இல்லை, யாருமே கொடுக்கல, சுடுகாட்டுல எரிக்க அனுமதிக்கல, பயப்படுறாங்க. அப்ப பிரேமலதா vijayakanth அவர்கள், அதாவது தலைவர்னு சொல்லி vijayakanth பேர் தான் வரும்.
கண்டிப்பா
ஏன்னா அப்ப அவர் அன்கான்சியஸ் ஆயிட்டார், அதாவது பிரெயினே அவர் கான்சியஸ்ல இல்ல.
இந்த பிரெயின்ல
சில யதார்த்தத்தை புரிஞ்சுக்குவோம், பிரெயினே அவர் கான்சியஸ்ல இல்ல. அப்ப இவங்க வந்து ஒரு அறிவிப்பு கொடுத்தாங்க, எங்கள் ஆண்டாளர் காலேஜ் கல்லூரி சாவியை தருகிறேன், எங்களை எத்தனை பணங்களோ எங்கள் ஆண்டாளர் காலேஜில் கல்ல அந்த கிரவுண்ட்ல புதைங்கன்னு சொன்னாங்க. இது vijayakanth சொன்னாரா? சொல்லுங்க, யதார்த்தம் பேசுங்க. ஏன்னா அவர் நிதானத்திலே இல்ல. அப்ப நிதானம் மீன்ஸ் நிதானம் மீன்ஸ் not a drug.
இல்ல இருந்திருந்தா சொல்லிருப்பேன்.
அவர் உடம்பு சரியில்லாம இருந்தார், அதை நீங்க திருச்சி கிரிச்சி ட்ரிகர் பண்ணிவிட போறீங்க.
உடம்புல
அவர் உடம்பு முடியாம இருந்தாரு, அப்ப இவங்க கொடுக்குறாங்க.
இல்ல
இந்த கொடைவள்ளல் மனப்பான்மை அவங்கள்ட்ட உள்ளதுதான். இது vijayakanth அவர்கள் ஓப்பன் மேடையிலே சொல்லியிருக்காரு, என் பொண்டாட்டி என்னை தடுத்து இருந்தாக்க நான் இதெல்லாம் செஞ்சிருக்க முடியாது, அவங்க ஆசைப்பட்டீங்கல்ல கட்சி ஆரம்பிக்கிறது, நீங்களா பார்த்து சம்பாதிச்சீங்க, ஆரம்பிங்கன்னாங்க, ஆரம்பிச்சேன், மக்களா பார்த்து கொடுத்தீங்க அப்படின்னு சொல்லி vijayakanth அவரோட மேடையில பேசுனது.
இடையில
எனக்குன்னு ஒரு இடம் இருக்குல்ல, என் பொண்டாட்டி பிள்ளைக்குன்னு ஒரு இடம் இருக்குல்ல அந்த பூமியில, அது போதும் எனக்கு. உங்க வீட்டுக்கெல்லாம் வந்து ஒரு வேளை சோறு போட மாட்டீங்களான்னாரு. இதுதான் உண்மையான நிலவரம். அடுத்து மச்சானை பத்தி கேட்டீங்க. எனக்கும் சுதீஷ் சாருக்கும் ஒரு பெரிய நெருக்கமான உறவெல்லாம் கிடையாது, தெரியவும் தெரியாது, உண்மையான விஷயம். ஏன்னா அவர் பிசினஸ்ல இருக்கிறது நமக்கு அவ்வளவு கான்டாக்ட் இல்லை. ஆனா மலையேற போனாலும் மச்சான் துணை வேணும்னு எந்த ஒருவனும் தன்னுடைய அக்கா வாழ்க்கை வீணா போகணும்னு மட்டும் நினைக்கவே மாட்டான். இது வந்து இன்னைக்கு இல்லை, நம்ம இதிகாசங்கள் புராணங்கள் தொன்று நான் சொல்றேன். நம்ம எதுக்கு மலையேற போனா மச்சான் துணை வேணும்னா, மலையேற உள்ள மச்சான் மேல இருந்து கயிறு கொடுத்தாலும் நம்பி ஏறலாம். ஒண்ணு, நீங்க மலையேற போறீங்க, மச்சான் வீட்டுல இருந்தா நம்ம மலையில இருந்து கீழே வந்து செத்துட்டா கூட மச்சான் பாத்துக்குவான் பொண்டாட்டிய வாழ்க்கைய ஆஹ் கரெக்டா. ஏன்னா இந்த உலகத்திலேயே அந்த உறவு அக்கா தங்கை அண்ணன் தங்கச்சி உறவு மட்டும் தான் இன்னும் தப்பா போல நம்ம கல்ச்சர்ல.
நம்ம கல்ச்சர்ல.
நான் அது வெளிப்படையா பேசுறேன். எத்தனையோ அப்பா தான் பெத்த பொண்ணுக்கு புள்ள கொடுத்த கேஸ் எல்லாம் என் ஆபீஸ்ல இருக்கு, வரலாறு பார்த்துட்டேன். ஆனா அண்ணன் தங்கச்சி கண்டிப்பா இன்ன வரைக்கும் மிஸ்பிஹேவியர் இல்லவே இல்லை. தம்பி அக்கா தவறான இல்லீகல் இன்டிமேசி நான் இன்ன வரைக்கும் பார்க்கல. ஏன்னா அது ஒரு புனிதமான உறவு. அதுதான் சுதீஷ் சாருக்கும் vijayakanth சாருக்கும், அதுதான் சுதீஷுக்கும் பிரேமலதாவுக்கும். அதனால இதை தவறாக நீங்க டியூன் பண்ணாதீங்க. இவ்வளவு தூரம் vijayakanth அவர்கள் வளர்ந்தார்கள் என்றால் பிரேமலதா இல்லாம வளரல.
ஓகே சார், அதான்
ரெண்டாவது அவங்கள்ட்ட ஒரு ஈகை குணம் அதிகமானது பிரேமலதா அவர்கள்ட்ட. நீங்க சில பத்திரிகையாளர்கள் ட்ரிகர் ட்ரிகர் பண்ணி அதிமுக சேர்ந்துக்கிட்டு அவங்க வாயை ஏதாவது புடுங்கி ஏதாவது இல்லாத வேலை பண்ணீங்க. எங்க கட்சிக்கு ஒரு கூட்டணி வரலங்க, அவரு அவர் போயிட்டாரு தனியா. ஓகேயா? அதனால அது முடிஞ்சு போச்சு. ஏடிஎம்கேக்கு தான் போல அவரு, மக்கள் நல கூட்டணி தனியா போயிட்டாரு அவரு. அதனால இதுல ஒன்றும் கோபம் இல்லை. கோபப்படுற ஆளும் தமிழக முதல்வர் கிடையாது.
ஓகே
பழிவாங்குற எண்ணம் என்பது திரு மரியாதைக்குரிய மு க ஸ்டாலின் இருக்காது. மு க ஸ்டாலினுக்கும் vijayakanth அவர்களுக்குமே நல்ல ஒரு நெருங்கிய நட்பு இருந்துச்சு. எந்த மேடையிலையும் இன்ன வரைக்கும் சொல்றேன், ஸ்டாலின் அவர்கள் ஒரு வார்த்தை விஜயகாந்தையோ தேமுதிகயோ தவறா பேசினாருன்னு காணொலி காமிங்க, நான் பாலிடிக்ஸ் பேசுறதை விட்டுறேன். பேச மாட்டார் அவர்.
ஓகே சார், நான் சொல்லும்போது இந்த மக்கள் நல கூட்டணி அப்படின்னு சொன்னீங்க. அந்த கூட்டணிக்கு vijayakanth வரும்பொழுது இதுல நடந்த அவருக்கு ஏற்பட்ட துரோகம் அப்படின்னா, ஏன்னா வந்து வைகோ சைட்ல இருந்து ஒரு சில இஷ்யூ நடந்திருக்கு. ஏன்னா வாக்கு வங்கி கிட்டத்தட்ட வந்து அவர் வாக்குனதோட அந்த அந்த மக்கள் நல கூட்டணி கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மூணு சதவீதம் வாக்கு கம்மியா தான் வாங்கினாங்க. ஸோ இதுக்கு இதுக்கு என்ன காரணம்? கூட்டணி வச்சது சரியில்லையா, இல்ல வந்து தோழமை கட்சிகளே சரியா செயல்படல, இல்ல இந்த தோல்விக்கு காரணம் vijayakanth தான் அப்படின்னு சொல்லிட்டு அவரை மட்டுமே உருவப்படுத்திருக்காங்க.
தப்பு தப்பு தப்பு. நம்ம தமிழ்நாட்டோட ஒரு பெரிய சாபக்கேடு ஒண்ணு இருக்கு. நல்லவனை தூக்கி எறிஞ்சிருவோம், நடிக்கிறவனை ஏத்துப்போம். நல்லவனை திருப்பி சொல்லுங்க, நல்லவனா தூக்கி எறிஞ்சிருவோம், நடிக்கிறவனை ஏத்துப்போம். ஒருத்தன் ஒருத்தன் கருத்தா பேசுறான்னு வைங்களா, நம்ம நாட்டு மக்கள்கிட்ட ரொம்ப டேலண்டா பேசுறான்னா ஒண்ணு மனநோயாளின்னு சொல்லுவான், இல்ல மது நோயாளின்னு சொல்லுவான், ஒன்னு மென்டல் ராவன்னு சொல்லுவான். குடிச்சிட்டு பேசுறான்டா குடியார போய் அவன் பேச்ச போய் கேட்டுக்கிட்டு அப்படின்னு. இது நம்ம தமிழ்நாட்டு மக்களோட சாபம். அது நம்ம வாங்கி வந்த வர்றோம். அப்படி மக்கள் நல கூட்டணி கோஆர்டினேட் பண்ணாங்க. வைகோலாம் தயவு செய்து சொல்லாதீங்க, அப்படியெல்லாம் பெரிய பாவம் நீங்க சொல்ற வார்த்தை. அதை நீங்க இல்ல மக்களை சொல்றேன். ஒரே ஒன்லி ஃபார் மவுத், உங்களோட தாட் இல்ல அது.
இல்ல என்னுடைய தாட்டு இல்ல, அரசியல் ஒரு சர்ச்சைக்குரிய பேச்சுகள் வருது இல்லையா, வைகோவும் ஒரு காரணம்.
வைகோ வந்து பஞ்சத்துக்காண்டி பிரதேசிக்காண்டி கிடையாது. முதல்ல தெரிஞ்சுக்கணும். மிகப்பெரிய கோடீஸ்வரர் வைகோ, ஒரு பெரிய புரட்சியாளர், கொள்கைவாதி, ரிவால்யூஷன் லீடர், புரட்சிகர அரசியலை முன்னெடுத்தவர். காலம் நம் மக்களை ஏத்துக்காது. வைகோ வைகோ ஏத்துக்கலையே, மக்கள் ஏத்துக்கல. நம்ம மக்களுக்கு வந்து புரியாதுங்க, அரசியல் புரியாது, சர்வதேச அரசியல் புரியாது, நம்மளை சுத்தி நடக்கிற வர்த்தகம் புரியாது, கார்பரேட் என்ன செய்யறான்னு தெரியாது. நம்ம ஈஸியா எதுவா இப்ப பாருங்க, நாளானிக்கு நியூ இயர் எல்லாருமே எதை பார்த்துட்டு இருக்கோம், என்ன ஆஃபர் போட்டிருக்கான்னு பாக்குறோம். எல்லா இதுலயும் ஆஃபர்னா என்ன, சும்மா நட்டத்து கொடுக்கறது கம்பெனிக்காரன் வச்சிருக்கானா? நாற்பதாயிரம் டிவி நாலாயிரம் கொடுக்குறது நடத்து கொடுப்பாங்கன்னு கேக்குற. நமக்கு புரியாது.
கண்டிப்பா
நம்ம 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 கலாச்சாரமே அதுதான். நம்ம கல்ச்சர்லயும் நமக்கு தெரியாது. மக்கள் நல கூட்டணிங்கிறது அருமையான ஸ்டாண்டர்ட். கம்யூனிஸ்ட், விடுதலை சிறுத்தை, ஆஹ் vijayakanth. vijayakanth வந்து பிரதம முதலமைச்சர் வேட்பாளர் அறிவிச்ச பிறகுதான் அவங்க அந்த அவங்க வர்றாங்க அந்த கூட்டணியில. ரெண்டே அவங்க டிஎம்கேக்கு போயிருக்கணும். அன்னைக்கு டிஎம்கேக்கு போயிருந்தா அன்னைக்கு டிஎம்கே தோத்துருக்காது, தேமுதிகவும் படுபாதகத்துக்கு போயிருக்காது.
போயிருக்காரு.
அதை நான் அடிச்சு சொல்லுவேன். அப்ப இது யாரோட ட்ரிகர்னு நீங்க சொல்றீங்க? யாரு இந்த இந்த இப்படி பண்ணிருப்பா? அப்படியெல்லாம் கிடையாது. அரசியல்ங்கிறது அன்றாடம் எடுக்கிற முடிவுகள். இப்படி எடுத்திருந்தா பெட்டரா இருந்திருக்குமோ, இப்படி எடுத்திருந்தா பெட்டரா இருந்திருக்குமோன்னா டோல்பி பஸ்ல வர்ற மாதிரி தான். இந்த பஸ்ல ஏறி இருந்தா அந்த ஹீரோவோட கதை என்ன? அதுக்கு முன்னாடி ஒரு வீடு இருவாசல் பாலச்சந்தர் எடுத்துட்டாரு இதே கான்செப்டை. அது ஒரு விஷயம்.
ஓகே
ஒரே படத்துக்கு ரெண்டு கிளைமேக்ஸ் வரும். இது நம்மளா நினைச்சுக்கலாம், இப்படி போலலாம் இப்படி ஆயிருந்திருக்காதோ.
அப்படிங்கிறது நம்மளோட நினைவு. பட் நடந்தது நடந்ததுதான். நடந்தது எப்படி ரிவர்ஸ் பண்ண முடியும்? இதனை விசிஆர் ரிவைண்ட் பண்ணி பாக்குறதுக்கு பண்ண முடியாது. அவர் அப்ப எடுத்த ஸ்டாண்டு ஒரு சரியான ஸ்டாண்டு தான். எதிர்பார்த்ததே மக்கள் நல கூட்டணி செய்யல. யாராவது ஒரு எம்எல்ஏ ஜெயிச்சிருந்து vijayakanth தோத்திருந்தாருன்னா நீங்க vijayakanth இன்கேபபிள் நீங்க சொல்லலாம். யாருமே ஜெயிக்கல இல்ல, அப்ப எப்படி நீங்க குறை சொல்ல முடியும் vijayakanth? You know one thing புரிஞ்சுக்கணும், யாராவது ஒருத்தர் மெஜாரிட்டி வாங்கியிருந்து vijayakanth படுபாதத்துல போயிருந்தா நீங்க vijayakanth காரணம்னு சொல்லலாம். vijayakanth காரணம் இல்ல, எல்லாருமே தோத்துட்டாங்க. ஆக்சுவலா அந்த கான்செப்டை மக்கள் ஏத்துக்கிறது, மக்களுக்கு புரியாதுங்க. மக்கள் வந்து எடுத்துக்காது ஒரு விஷயத்த. ஏன்னா அவரே கேட்கிறாரு மேடையில, கிங்கா கிங் மேக்கரான்னு கேட்டாரு. தனிச்சுதான் நிக்கணுங்கிறது vijayakanthோட முடிவுகள் இருந்திருந்தா ஒரு கட்டத்துல vijayakanth எல்லாருமே நாடி இருப்பார்கள். சோலோன்னு சொல்றாங்கல்ல, அந்த சோலோவிலே டிராவல் ஆயிருந்தாருன்னா vijayakanth எல்லாரும் நாடி இருப்பார்கள். வேற வழியே இருந்திருக்காது ஒரு கட்டத்துல. அது ஏடிஎம்கே இருக்கலாம், not only DMK, இன்னைக்கு எந்த கட்சியா இருக்கலாம். ஒரு கூட்டணி தேவைப்பட்டிருக்கும், வலுவான கூட்டணி. அப்ப vijayakanth நாடி எல்லாரும் சென்றிருப்பாங்க. இவங்க எல்லாத்தையும் போக வேண்டியதில்லை. ஓகேயா? ஆனா அதை அது அது மிஸ் ஆயிடுச்சு. அது மிஸ் ஆனது பிறகு நல்லா தெரிஞ்சுங்க, ஒரு அரசியல் நடத்துறது வந்து ரொம்ப பெரிய லெவல்ல பணம் வேணும். இதுதான் இன்னமும் இந்த இந்த நாம் தமிழர் கட்சி மேல எனக்கு ஒரு சந்தேகம் இருக்கிறதுக்கு காரணமே அதுதான். நான் எப்பயுமே அவங்கள சந்தேக நோட்டத்துல பார்ப்பேன். ஏன்னா தொடர்ச்சியா எல்லா தேர்தலையும் ஒருத்தன் தனிச்சே சந்திக்கணும்னா முடியாதுங்க.
இல்ல சார், அவர் தான் சொல்லிட்டாரு சார், நான் தான் பிச்சை எடுக்கிறேன் அப்படின்னா சொல்லிட்டாரு.
ஓ பிச்சை, அப்ப பிச்சை எடுக்கிறதுல பெரிய குற்றம் தெரியுமா? எடுக்கக்கூடாது.
இல்ல சார், அவரு எப்படி அரசியல் கட்சி நடத்துறது அவர் வாக்கு கொடுத்ததை சொல்ல வாக்கு மூலமா சொன்னதா பிச்சை எடுத்து கட்சி நடத்துறாங்க அப்படின்னு சொன்னதா?
இல்ல நான் ஒண்ணு சொல்றேன், பிச்சை எடுத்தாலுமே சரி, பிச்சை எடுக்கிறதா வச்சுக்குவோம். ஒரு எலெக்ஷனை கண்டெஸ்ட் பண்ணதில்ல, அது டிஎம்கே இருக்கட்டும், ஏடிஎம்கே இருக்கட்டும், பிஜேபி இருக்கட்டும், காங்கிரஸா இருக்கட்டும், அப்படி வச்சுக்கோமே. அந்த எலெக்ஷன் முடிஞ்சு அப்படியே அந்த கட்சி எல்லாமே ஜம்பிச்சிரும். ஜெயிச்சாலும் ஜம்பிச்சிரும், தோத்தாலும் ஜம்பிச்சிரும். கட்சி ரன் ஆகாது. ஜெயிச்சுட்டா அரசிய அரசாட்சி நடக்கும், தோத்துட்டா ஒண்ணுமே பண்ண முடியாது. அடுத்து ஒரு இடைத்தேர்தல் வந்தா கூட அந்த கண்டெஸ்ட் பண்ண காசு இருக்காது. இது நிஜம், இது உண்மை.
சார் நீங்க சொல்றதுக்கு எனக்கு கண்டிப்பா சார் அதான் சார் நீங்க சொல்றது எனக்கு நீங்க சொல்றது எப்படின்னா, இப்ப இந்த ஈரோடு இடைத்தேர்தல் மாதிரி ஒரு தேர்தல் நடக்கும்போது வாக்குக்கு ஒரு பத்தாயிரம் பத்தாயிரம் பதினஞ்சாயிரம் கொடுக்குறாங்க, இல்ல வந்து கொலுசு கொடுக்குறாங்க, நகை கொடுக்குறாங்க அப்படின்னும் போது இத மாதிரி நீங்க பண்ற அரசியலுக்கு, அதாவது திராவிட கட்சிகள் ரெண்டு பண்ற அரசியலுக்கு வேணா காசு தேவைப்படும் போல.
கேண்டிடேட்டே இருக்க மாட்டான். ஆஹ் கொலுசு கொடுத்தாங்க, கொலுசு கொடுத்தாங்க, வீடு இல்லைங்க, கொலுசு கொடுத்தாங்க, வீடு கொடுத்தாங்கன்னு சொல் அதான் கேட்கிறேன்.
இப்ப விஜய் அவரால் சீமான் தான் சீமான் தான் காசு கொடுக்கறது இல்லையே.
இவ்வளவு காசு கொடுத்து அரசியல் பண்றவனால அரசியல் பண்ண முடியல, நீ எங்க இருந்து அரசியல் பண்ணுவ?
இல்ல சார், அவர் அவரால் அவர் பண்றாரு. வாக்குக்கு நான் காசு கொடுக்கல, வாக்குக்கு நான் காசு கொடுக்கல.
நீங்க சொல்றீங்க, நான் கண்ணெதிர பாக்கல, நான் காசு வாங்கினது இல்ல, நான் ஒருத்தர் காசு கொடுத்தது இல்ல ஓட்டு போடுன்னு.
ஓகே ஓகே புரியுது
ஏன்னா நான் படிச்சிருக்கேன் டெமோக்ரஸிய, நான் படிச்சிருக்கேன் லாயரா. ஓகே, அப்ப பணமும் நீ கொடுக்க மாட்டேன்னு சொல்றீங்க, பிச்சை எடுக்கிறேன்னு சொல்றீங்க. ஆனா நல்லா எயிட்டு ஃபேன்சி நம்பர் வாங்கி கார் வச்சிருக்கீங்க, சுத்துறீங்க, ஊர்ல உள்ளவனை பூரா மாடு மேய்க்க போற கூப்பிடுறீங்க, என் பிள்ளைகளை பள்ளிக்கூடத்துல சேர்க்கலைங்கிறீங்க, உன் பிள்ளை எங்க படிக்குதுன்னு தெரியும், எங்க இருந்து காசு வரும்? மூணு லட்ச ரூபா வாடகை கொடுக்குற வீட்டில் இருக்கிறீங்க, கிளி வளர்க்குறீங்க, புறா வளர்க்குறீங்க, ஏறினா காரு இறங்கினா காரு, இவ்வளவும் எப்படி நடக்குது? இதுல விஜயலட்சுமி வேற இடையில செட்டில் பண்ணிருக்கீங்க, எங்க இருந்து காசு வரும் உங்களுக்குலாம்? நீங்களாம் அடுத்தவனை கர முதல்ல அடுத்தவனை கை நீட்டுறது மட்டும் ஜாக்கிரதை நீட்டதான். அவருக்கெல்லாம் என்ன யோகியதை இருக்கு அடுத்தவனை குறை சொல்றதுக்கு? பூரா காசை வாங்கிக்கிட்டு ஒரு ஒரு தேர்தலையும் ஒரு ஒரு பேக்கேஜுங்க, ஒரு ஐபேக் மாதிரி பேக்கேஜ், இந்த இந்த தேர்தல் காசை வாங்கிட்டு இருப்பாரு. ஏன் இவ்வளவு திட்டுறாரு? ஏன் இவ்வளவு திட்டுறாரு? டிஎம்கே மட்டும் திட்டுறாரு. ஏன் ஏடிஎம்கேல ஊழல்ல ஜெயில சிறைக்கே போனாங்களே ஜெயலலிதா, ஏன் திட்டல?
சார் சார் ஆளுங்கட்சி சார் ஆளு ஆளுங்கட்சி தான் சார் விமர்சிக்க முடியும்.
சசிகலா எங்க இருந்து வந்தாங்க? சசிகலா எங்க இருந்து வந்தார்கள்? சசிகலா எங்க இருந்து வந்தார்கள்?
சார் ஆளுங்கட்சி தான் சார் விமர்சிக்க முடியும்.
இவ்வளவு கேள்வி கேட்கறீங்க, நான் பதில் சொல்றேன்ல.
Okay sir,
என்னை vijayakanth மாதிரி பேச வைக்க கூடாது.
okay sir.
இவ்வளவு கே இப்படிதான் அவரை ட்ரிகர் பண்றது. சசிகலா எங்க இருந்து வந்தாங்க?
அது நேற்று உங்களுக்கு கொடுத்தது கண்டிப்பா
ஜெயில இருந்து வந்தாங்க. நீ போய் நான் வேணா பேசட்டாக்கா அப்படின்னு போய் சீமான் கேட்டதா சொன்னார்ல. அப்ப அது என்ன, எங்க சசிகலா என்ன வாஷிங் மிஷின்ல போய் கிளீன் பண்ணி ப்ளீச்சிங் போட்டு வெளில வந்தாங்களா? எப்படி போய் கேட்டா? ஊழல் தானே பண்ணிட்டு வந்தாங்க. நீ ஊழல் பண்ணலையா? இன்னமும் வந்துட்டு ஈழத்தமிழர்கள் பேரை வச்சு சம்பாரிச்சுக்கிட்டு சுத்தலையா?
சார்.
ஈழத்தமிழர்களை வச்சு வியாபாரம் பண்ணது சீமான் ஒருத்தர் தான். இங்க குற்றச்சாட்டா வைக்கிற
ஓகே சார், ஒரு உறவின் அடிப்படையில் அவர் பேசியிருப்பாரு. ஓகே சார், இப்ப தமிழ்நாட்டுல வந்து ரெண்டு திராவிட கட்சிகள் இருக்கு. அதுக்கப்புறம்
என்ன உரைநடிப்புல பேசியிருப்பாரு? நீ கிறிஸ்டியன் நாடாரு,
சார் உறவினா தமிழ் உறவுகள் அப்படின்ற ஒரு இதுல பேசியிருப்பாங்க.
யாரு தமிழ் உறவு? பேரே தமிழ் பேர் கிடையாது அவருக்கு. சசிகலா எங்க பச்சை தமிழச்சிங்க, வர தமிழச்சி, நாங்க விட்டு கொடுக்க மாட்டோம், அது எங்களுக்கு தெரியும்.
ஓகே சார், ஓகே
நீ வந்து எங்களுக்கு பாடம் நடத்த வேண்டியதில்லை.
இல்ல சார், ஒரே அரசியல் களத்துல இருக்காங்களே அப்படின்றதுக்காக பேசியிருப்பாங்க. சரி ஓகே சார். இப்போ வந்து கடைசியா ஒரு கேள்வி கேட்கிறேன். ஏன்னா வந்து திமுக அதிமுக ரெண்டு கட்சிகள் பெருமாயம் இருக்கும்போது vijayakanth உள்ள வராரு. ஸோ ஏன்னா திரையிலேருந்து கட்சி அரசியலுக்குள்ள வர்றது வந்து ரொம்ப இயல்பாக தான் இருக்கு. ஏன்னா நம்ம வந்து சிவாஜிலேருந்து பார்த்துட்டோம், எம்ஜிஆர்லேருந்து தொடர்ந்து வந்துட்டு இருக்காங்க. இப்போ வந்து விஜய் எடுக்கிற ஒரு முன்னெடுக்கிற ஒரு அரசியல், ஏன்னா வந்து இதுக்கு யார் எம்ஜிஆருக்கு அப்புறம் சினிமாவிலேருந்து இங்க வந்து யாரும் பெருசா சாதிக்கல அரசியல்ல. ஆனா ஓரளவுக்கு தன்னுடைய வெற்றி தக்க வச்சுக்கிட்டது vijayakanth அவர்கள் தான். இப்ப அதே பாணியே தொடர்ந்து வர விஜய், அதை நீங்க எப்படி சார் பாக்குறீங்க?
அதெல்லாம் பலிக்காது. vijayakanthக்கு பலிச்சதுன்னா அவர் உண்மையாவே டெடிக்கேட்டடா இருந்தார். அவர் தான் எம்எல்ஏ ஆயிடணும், எம்பி ஆயிடணும், முதலமைச்சர் ஆயிடணுங்கிற எண்ணத்துல அவர் உதவி செய்யல. ஈகை செய்யறது அவருடைய இயல்பு.
ஓகே,
குங்குமமும் மங்களமும் ஒட்டி பிறந்த ரெட்டை குழந்தை அம்மாங்கிற மாதிரி ஈகையும் vijayakanthும் ஒட்டி பிறந்தது, சரிங்களா? அதை வச்சு அவர் ஒன்றும் ஓட்டு அரசியலா மாத்திக்கல. நான் செஞ்ச ஈகையை வச்சு அவர் ஓட்டு அரசியலா மாத்திக்கல. அவரு தனியா கட்சி ஆரம்பிச்சப்ப திமுகவுல இருந்த அவரோட நெருங்கிய நண்பர்கள் கூட vijayakanth நீனும் நானும் ஃப்ரெண்டு, பட் நான் டிஎம்கே அப்படின்னு சொன்ன தியாகம் வரைக்கும் உண்டு. உண்டா இல்லையா?
கண்டிப்பா மறக்க முடியாது.
அதெல்லாம் சும்மா தியாகோட காணொலியே இருக்கு. எப்படிப்பா என்ன தப்பா நினைச்சேன்னு, என்ன வாங்க பொதுச் செயலாளரே அப்படின்னு தரான் கலைஞர் யார தியாகுவ எப்படி இப்படி கேட்க போச்சு? அவன் என் ஃப்ரெண்டு, அவன் கட்சி ஆரம்பிச்சிருக்கான், அவன் தனி நான் தனி அப்படின்னு பேசினாருன்னு சொல்லி பார்த்துருப்போம். நேற்று அவர் ரொம்ப அழுதுட்டு வந்தாரு. அப்ப இருந்தேன் நான், விஜய் போயிட்டடா.
ஏன்னா வந்து போற இடங்கள்லாம் ஒரு பெரும்பாலான கூட்டம் இருக்கு. ஏன்னா இப்ப விஜய் பண்ற அரசியல் களத்தை வந்து பார்க்கும்போது திமுகவுக்கே ஒரு பயம் இருக்குன்னு மாதிரி சொல்றாங்க.
நான் என்ன சொல்றேன், இங்க பா, இப்ப நீங்க கூட நாளைக்கு வாங்க, இந்த தொகுதியில நில்லுங்க, உங்க ஓட்டு போட்டா நீங்க ஜெயிச்சு வாங்க, அவ்வளவுதான் என்னோட கருத்து. ஒருத்தன் புதுசா வர்றான் அப்படின்னா அவன் வரவே கூடாது, அவன் தோத்தே போயிடுவான், பாலா போயிடுவான்ங்கிறது என்னோட தாட்டு கிடையாது. மக்கள் ஏத்துக்கிட்டா மக்கள் மன்றம்னு ஒண்ணு இருக்கு, அங்க உங்களை ஏத்துக்கிட்டா நீங்க நான் யாரா இருந்தானே, இதுக்கு ஒன்றும் டிகிரி படிக்க போறோமா, இல்ல வக்கீலுக்கு மாரி படிக்க போறோமா, இல்ல டாக்டருக்கு மாரி ஆறு வருஷம் படிச்சுட்டு அறுவை சிகிச்சை பண்ண ஒன்றும் கிடையாது. பொலிட்டிக்ஸ் வர்றோம், மக்கள் ஏத்துட்டா ஜெயிக்கிறோம், மக்கள் நிராகரிச்சா தோத்துருவோம். இப்ப விஜய் செய்யறது வந்து பாத்தீங்கன்னா அவர் ஒரு அதிகமா பேசவே மாட்டாரு. முதல்ல பொலிட்டீஷியன் நல்லா பேசணும், உன்னோட கொள்கை என்னன்னா எக்ஸ்பிளைன் பண்ணணும், அதை நமக்கு சொல்ல தெரியணும். ஆனா அது பேசவே மாட்டாப்லே அவரு. அவர் எப்படி லீட் பண்ண முடியும்? பொது மேடை பேசுவது என்பது நம் ஒரு பத்து பேர் உட்காந்துருக்குள்ள பத்து பேச்சாளர்கள் பேசிடுவாங்க. கடைசியா நம்ம எழுந்து உரையாற்றக்குள்ள இந்த பத்து பேரையும் ஓவர்டேக் பண்ணி மொத்த ஜனத்தை நிப்பாட்டினாதான் பொது மேடை எடுபடும். இல்லைன்னா வாஷ் அவுட் நம்ம.
கண்டிப்பா.
ஓகேவா? ஒரு நம்ம கட்சியில உள்ள சாதாரண மேடை பேச்சாளர் எடுத்துட்டு போயிடுவாங்க கிரெடிட்டை, நம்மளால எடுக்க முடியாது. அதனால பொது மேடை பேசுவது ஒரு கலை. அது வரவே இல்லையே விஜய்க்கு. மூல அரசியல் எப்படி பண்ண முடியும்? பண்ண முடியாது. இது ஒண்ணும் இது பண்றது கிடையாது. அப்படியே சாமி கும்பிடுறது இல்லை, அமைதியா இருந்துட்டு பொறுத்து தியானம் பண்ண வரல. நீங்க ஒன்னும் தியாகம் பண்ண வர்றீங்க. தியானம் பண்றவங்க சைலண்டா உட்காந்துருக்கலாம். மெடிடேஷன் not meditation, தியாகம் பண்ணணும், dedication not medication, dedication.
Okay sir.
Dedication இருந்தாதான் பொலிட்டிக்ஸ்ல ஜெயிக்க முடியும். நான் இருக்கிறேன்னா நான் என்ன ஒரு நான் பொலிட்டிக்ஸ்ல ஜெயிக்கிறேன்னா ஒரு பத்து வருஷம் ஆகும், எனக்கு தெரியும். பத்து வருஷம் நான் இதுல டிராவல் ஆகணும், நிறைய கான்ட்ரிபியூஷன் பண்ணணும், நிறைய நான் டெடிகேஷன் பண்ணணும், நிறைய நான் இன்ப துன்பங்களை நான் துறக்கணும். துறந்து நின்னாதான் நான் ஜெயிக்க முடியும். அதுக்கு காலம் எடுக்கும். கை கூடாம கூட போயிடும், கை கூடாம கூட போயிடும். டி ராஜேந்தர் கட்சி ஆரம்பிச்சாரு, பாக்கியராஜ் கட்சி ஆரம்பிச்சாரு, சிவாஜி கணேசன் கட்சி ஆரம்பிச்சாரு. சொல்லுங்க வரிசையா லிஸ்ட் என்ன சொல்லுவோம்?
நிறைய இருக்கு சார். அது ஷோ தாண்டி டைம் தாண்டி போயிடுது.
ஆமா, அதனால மக்களை ஏத்துக்கிட்டா வர போறாரு. அவர் கூட்டணி வைக்கணுமா, கூட்டணி வைக்க கூடாதா, இல்ல தனிச்சு நிக்கணுமா, அதை அவர் தான் முடிவு பண்ணணும், மக்கள் தான் முடிவு பண்ண முடியும். நீங்க அதனால கட்சி ஆரம்பிக்கிறதுன்னு ஒரு ரெண்டு கிரவுண்ட்ல ஒரு இடம் இருந்தா போதும், கட்சி ஆபீஸ் ஆரம்பிச்சிடலாம். மேட்டரே கிடையாது. இல்ல ரெண்டு கிரவுண்டு வாடகை கொடுத்தா போதும், கட்சி ஆபீஸ் ஆரம்பிச்சிடலாம். கட்சிக்கு ஆளு பிளெக்ஸ் போட கரண்ட்டை கொடுத்தீங்கன்னா பிளெக்ஸ் அடிச்சு கொடுத்துருவாங்க. ஆளு வேணுமே, கீழே போட்டா போடணும்ல, பாம்பு சரவணா இந்த கீழே போடுவாங்கல்ல, சாரா பாம்புன்னு இந்த கீழே போட்டா போடணுமே, அண்ணனின் விழுதுகள் போட்டாதான் வரும். ஆர்வ கோளாறுல எல்லாம் செய்வாங்க ஆரம்பத்துல, தொடர்ந்து அரசியல்ல பயணிக்க முடியாது. vijayakanthக்கு வந்த பிளெக்ஸா இருக்கட்டும் குறைஞ்சிது, மறுபடியும் ஏறுனுச்சு, இப்ப குறைஞ்சிட்டு. ஒரு ஒரு கட்சியும் பாருங்க, வைகோ அவர்கள் டிஎம்கே விட்டு பிரிந்து வந்த போது டிஎம்கே தோட இல்லைன்னு ஒரு பேச்சு அடிபட்டுச்சா இல்லையா?
கண்டிப்பா வரலாறு இருக்கு சார்.
உண்மை வரலாறு பாருங்க, எத்தனை எம்எல்ஏ வந்தாங்கன்னு பாருங்க. ஆனா ஸ்டெயின் பண்ண முடியல தனிச்சு கட்சியா. வேல்முருகன் அவர்கள் பாமக விட்டு வந்தாரு.
வந்தாரு.
ஆனா இன்னைக்கு ஆனா அவர் டிஎம்கே சின்னத்தெல்லாம் ஜெயிக்கிறாரு. நீங்க வரலாறு சொல்றேன்.
கண்டிப்பா.
அதனால அரசியல் கட்டமைப்புங்கிறது ஒரு எளிதில்லை. சென்ட்ரல் அரசியலா ரெண்டே அரசியல் தான், பிஜேபி காங்கிரஸ் ரெண்டு தான். வேற எவ்வளவு கட்சிகள் இருக்கு, ஆனா சர்வே பண்ண முடியாது. அதனால விஜய் அவர்கள் வரட்டும், நம்மள ஒருத்தர், நம்ம பாக்குற திரைக்கலைஞன் வரட்டும், நல்லா அரசியல் பண்ணட்டும், நல்ல மாதிரியே செய்யட்டும். அதுதான் என்னை பொறுத்தவரோட பார்வை. அதுதான். அது வர்றதுக்குள்ளேயே அவர் மேல வன்மை தள்ளி கொட்டுறதெல்லாம் என் வேலை கிடையாது. வந்து உங்க கொள்கையை சொல்லுங்க, எங்க கொள்கையில என்ன தப்பு இருக்குன்னு சொல்லுங்க, திருத்திக்குவோம், சரி பண்ணிக்குவோம்.
ஓகே
எதுவுமே ரம்மாம வருவாரா வருவாரா வருவாரான்னு சொல்லிக்கிட்டே இருந்து ரஜினிகாந்த் ஓட்டினாரு எழுபத்தி மூணு வயசு வரைக்கும். எவ்வளவு பேர் வாழ்க்கை பாழாப்பட்டு தெரியுமா? ஆஹ் நினைச்சு பாருங்க, நீ கொஞ்சம் கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. ரஜினிகாந்த் அரசியலுக்கு வருவாருன்னு சொல்லி கல்யாணம் பண்ணாம சுத்திக்கிட்டு இருக்கவங்க எத்தனை பேர் இருக்காங்க தெரியுமா? ரஜினி மாதிரியே முடி வச்சுக்கிட்டு ஆஹ் தலைவர் வர்றாரு, தலைவரா தலைவா தலைவான்னு அப்படியே போச்சு. நீ திரைக்கலைஞன்னா திரைக்கலைஞனாவே இருந்து அப்படியே மாண்டு போக வேண்டியதுதான். பொது வாழ்க்கைக்கு வர்றதுன்னா வந்துடணும். சொன்னா செஞ்ச vijayakanth சொன்னா செஞ்ச அப்படின்னு சொன்ன மாதிரி செஞ்சாரு. அதுல மாற்று கருத்தே இல்லை. காலம் கைகூடவில்லை. அவரோட உடல் ஆரோக்கியம், உடம்புங்கிறது ரொம்ப பெரிய விஷயங்க. அவரை தப்பு தப்பா சொல்லுவாங்க, அதெல்லாம் கிடையவே கிடையாது. அவரை தவறா சித்தரிச்சாங்க, அது புரியும் உங்களுக்கு நான் எதை சொல்றேன்னு.
கண்டிப்பா.
உடம்புங்கிறது பெரிய மிஷினரிஸ். இது இது ஏதாவது ஒன்று பிரேக் ஆச்சு, ஒரு நிமிஷம் நின்று போச்சுன்னா நம்ம க்ளோஸ். அது அவருக்கு அப்படி இருக்கு. எழுபத்தி ரெண்டு வயசு ஏறக்குறைய வாழ்க்கையோட ஒரு உச்சமான வயசு தானே அது. நீங்களா சின்ன சின்ன பசங்களா இறந்துட்டு இருக்காங்கல்ல. அதனால அவரு இன்னும் கொஞ்சம் ஆண்டுகள் இருந்தா நல்லா இருக்கும்னு ஆசை இருக்கு. பட் மரணத்தை யாரு வெளில போறாங்க? மரணத்தை விட ஒரு மாபெரும் மருந்தே இந்த உலகத்துல இல்லை. மரணம் தான் எல்லாருக்குமே நிச்சயமானது. இந்த உலகின் ஒரே உண்மை இருக்கும் என்றால் நாம் இறந்து போவோம். இது மட்டும் தான் உண்மை. பாக்கி எல்லாம் போய் இந்த ஷோ முடிஞ்சோன்னா இந்த கோட்டை கட்டி போட்டுருவீங்க, நான் அந்த கிளாஸ் கேட்டுனா வண்டியில போகணும், அடுத்தடுத்த வேலை இருக்கு. ஆனா மரணம் நிச்சயம் எல்லாருக்கும் வந்தே ஆகும்.
ஓகே ஓகே சார், கண்டிப்பா சார்.
அதை அட்டன் பண்ணே ஆகணும்.
சார் உங்களுடைய தொடர் வேலைக்கு மத்தியில எங்களுடைய நிலையத்துக்கு வந்து இப்போ நேர்காணல் கொடுத்தது மிக்க நன்றி சார்.
நன்றிங்க.
மீண்டும் மற்றொரு காலத்தில் சந்திக்கும் மாதிரி உங்களை வந்து விடைபெறுவது உங்கள் கோரமணன்.